ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யார் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா கோட்புலி நாயனார் பற்றி பார்க்க போகிறோம். இவரும் வந்து மிகச்சிறந்த சிவபக்தர். இவர் வந்து சோழ நாட்டில் வந்து சேனாதிபதியாக இருந்திருக்காரு. இவருடைய போர் திறமையை பார்த்துட்டு அரசன் வந்து இவருக்கு கொடுக்குற செல்வத்தை எல்லாமே வந்து இவர் வந்து நெல் மூட்டைகளாக வாங்கி வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சுருப்பாராம். எதுக்காக அப்படின்னாக்கா எல்லா சிவன் ஆலயங்களுக்குமே வந்து சிவபெருமானுக்கு வந்து அமுது படைக்கிறதுக்காக அந்த நெல் மூட்டையை வந்து வாங்கி வச்சுருக்காரு. சிவனடியார்களுக்கு வந்து இல்லங்காமல் வந்து அமுது படைப்பாராம். அப்படி இருக்கும்போது ஒரு தடவை வந்து ராஜாவோட கட்டளையினால் வந்து இவர் பக்கத்து நாட்டுக்கு போருக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சாம். அப்போ வந்து அவங்க வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்காரு, இது வந்து சிவனுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்காக தான் இந்த நெல்லெல்லாம் வச்சுருக்கேன், சிவனடியார்களுக்கும் சிவனுக்கு மட்டும்தான் இந்த நெல் வந்து பயன்படணும், வேறு யாரும் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் போருக்கு போயிடுறாரு. போருக்கு போன உடனே நாட்டில் பயங்கரமாக பஞ்சம் வந்துடுது. உடனே அவங்க சொந்தக்காரங்க அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அந்த நெல்லை எடுத்து அவங்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் வந்து போரில் வெற்றி அடைஞ்சு அங்கே இருக்கிற செல்வத்தையும் எடுத்துகிட்டு வந்து இதையும் நாம் நிறைய நெல் வாங்கி போட்டோம்னா எல்லா சிவாலயங்களுக்குமே வந்து அமுது படைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வர்றாரு. வந்து பார்த்தா நெல் மூட்டை எல்லாம் குறைஞ்சி கிடக்கு. ஏன் இப்படி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, இந்த மாதிரி நீங்கள் போனதுமே நாட்டில் நிறையா பஞ்சம் வந்துருச்சு, அதனால தான் வந்து நாங்கள் இதை இருக்கிற நெல்லை எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருந்தது. கதவை சாத்திட்டு அவங்க அப்பா அம்மா மனைவி உறவினர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே வெட்டிடுறாங்க. ஒரே ஒரு குழந்தை மட்டும் இருக்குது. உடனே மந்திரி சொல்கிறாரு, இந்த குழந்தையவாது விட்டுருப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, இந்த குழந்தை வந்து இந்த சாப்பாட்டை சாப்பிடல, ஆனால் இவங்க அம்மா சாப்பிட்ருப்பாங்கல்ல, அந்த பாலை இந்த குழந்தை குடிச்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையும் ரெண்டு துண்டாக வெட்டிட்டாராம். வெட்டின உடனே சிவபெருமான் பார்வதி தேவியோட அவருக்கு காட்சி கொடுத்து, நீ உன்னுடைய சொந்தக்காரங்களுடைய பாவங்கள் எல்லாமே இப்போவே போய் அவங்களுக்கு வந்து சிவபதவி கொடுக்குற, நீயும் இப்போவே கைலாயத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி உடனே அவரை வந்து ஆட்கொண்டுட்டாராம். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? சிவபெருமானுக்கு முன்னால் யாருமே அவருக்கு முக்கியமாக படலை. ஏன் ஒரு கை குழந்தை கூட வந்து அவருக்கு முக்கியமாக படலை. சிவகைங்கரியம் ஒன்று தான் அவருடைய குறிக்கோளாக இருந்திருக்கு. நாமளும் இவங்கள மாதிரி எப்போவுமே பக்தியோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.